கோவை காந்திபுரம் அடுத்த ராம்நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதாண்ட ராமர் திருக்கோவிலில் தொடர்ந்து அறுபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறும் சாதுர் மாஷிய வரத மகோத்வத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் நடத்த உள்ளார் கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதாண்ட ராமர் திருக்கோவிலில் உலக மக்கள் நன்மை வேண்டி சாதுர் மாஷிய வரத மகோத்வம் அவ்வப்போது நடைபெறுவது உண்டு திருக்கோவில் துவங்கப்பட்ட நாள் முதல் இதுவரை நான்கு முறை இத்தகைய சிறப்பு பூஜைகள் நடைபெற்றுள்ள நிலையில் இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது முறையாக இந்த ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை தொடர்ந்து அறுபத்தி ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது இந்த சிறப்பு மகோஷ்வத்தில் சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூரில் உள்ள ஸ்ரீ சங்கரா மகா மேற்பீடத்தின் பொறுப்பாளர் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த சுவாமிகள் கலந்து கொண்டு அறுபத்தி ஐந்து நாட்களும் நடைபெறவுள்ள பல்வேறு ஆன்மீக வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார் இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதாண்ட ராமர் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்ரீ கோதாண்ட ராமர் திருக்கோவில் தலைவர் நாகசுப்பிரமணியம் கூறியதாவது கோவைக்கு வருகை உள்ள சுவாமிகளுக்கு பிரம்மாண்ட வரவேற்பை அளிக்க பக்தர்கள் சார்பாக திட்டமிடப்பட்டுள்ளது சுவாமிகள் இங்கு தங்கியிருந்து அறுபத்தி ஐந்து நாட்களும் சிறப்பு பூஜைகள் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர் மேலும் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு திருக்கோவில் வளாகத்தில் சிறப்பு பூஜைகள் வேத சொற்பொழிவுகள் கர்நாடகா இசை கச்சேரிகள் என பல்வேறு ஆன்மீக நிகழ்ச்சிகளும் நடைபெறும் இதனை இதனை அனைத்து பக்தர்களும் கண்டு ரசித்து ஸ்ரீ கோதாண்டராமர் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார் இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது திருக்கோவில் காரியதரிசி விஸ்வநாதன் பூஜா சங்க உபத்தலைவர் பரசுராமன் மற்றும் ஸ்ரீ கோதாண்ட ராமர் திருக்கோவில் உறுப்பினர் ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது ராமர் கோவில் தலைவராக இருக்கேன் இடது பக்கம் உட்கார்ந்து என் பக்கத்தில் வலதுபுறம் உட்கார்ந்திருக்கிற கே ஜெகன் ராமர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் விழாங்கிறது வந்து மாசிய விரத விழா இங்க வந்து பிலாஸ்பூர்ல இருந்து வரக்கூடிய ஸ்ரீசக்கர மகா மேரு பீடத்திலிருந்து வரக்கூடிய பீடாதிபதி அவர் வந்து இங்க இரண்டு மாதம் இங்க தங்கி இருந்து இங்க பூஜைகள் நடத்த போகிறார் இங்க அந்த தங்கி இருந்து இந்த பூஜைகள் நடத்துறதுக்கு பேர் வந்து சாத்துர் மாசிய விரத பூஜைகள் இரண்டு மாதங்கள் அவங்க எங்கேயும் போகக்கூடாது எங்க தங்கி இருக்காங்களோ அந்த இரண்டு மாதம் இங்க ஒரே இடத்துல தான் தங்கணும் நமது கோவிலேயே இரண்டு மாதங்கள் தங்கி பூஜைகள் நடத்துவார் முக்கியமா அவர் நடத்தக்கூடிய பூஜை வந்து மகா பூஜைகள் இந்த பூஜைகள் நடத்துறது வந்து லோக்சேமத்துக்காகவும் உலகத்துல எல்லாரும் எல்லோருடைய நன்மையும் கருதி செய்யக்கூடிய பூஜை இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்கும் நல்ல நன்மை அடையணும் லோகா சமஸ்தா சிக்கனோ பவந்து அப்படிங்கிற பிரின்சிபல்ல உலகத்துக்கே நன்மை ஏற்படணும் இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உலகத்தில் ஒரே சண்டையும் சச்சரவுமா இருக்கு அதெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இதோடைய கோரிக்கை பல பூஜைகள் நடக்கும் குரு பூர்ணிமா வியாச பூஜை ஆரம்பிக்கிறது ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு சங்கீத நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்கு இந்த விசேஷ காரியங்கள் என்ன நல்லா இருக்குறத கொடுத்த இன்விடேஷன்ல எல்லா கலைஞர்கள் பேரும் போட்டிருக்கோம் கடைசியில் இது வந்து முடிவடையக்கூடியது வந்து ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதி இது முடிவடைது அன்னைக்கு வந்து இது கன்க்ளூட் ஆகுது லாஸ்ட் டே ஒவ்வொரு நாளும் வந்து மார்னிங் ஆரம்பிச்சிடும் பூஜை சுவாமிகளுடைய பூஜை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே ஆரம்பிச்சிடும் அவர் வந்து எழுந்து சுவாமிகளுடைய ஒரு ரொட்டீன் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஃபோர் ஓ கிளாக் த்ரீ தேர்ட்டி அந்த வரை எழுந்துருவாங்க அவங்களுக்கேன்னு சில அனுஷ்டானங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சிருவாங்க பூஜையெல்லாம் முடிக்கும்போது அந்த பூஜையெல்லாம் பார்க்கலாம் ஆக்சுவலி பூஜையெல்லாம் வந்து அவர் பர்சனலாக அவர் பண்ணக்கூடிய ஜபத்தை அவர் தங்கியிருக்கிற இடத்துல பண்ணிவிடுவார் அப்புறம் எங்கள் மேடைக்கு வந்து பூஜைகள் செய்வார் அந்த பூஜைகளில் எல்லாரும் கலந்துக்கலாம் அவர் பூஜை செய்யும்போது பார்க்கலாம் பூஜை திரவியங்கள் கொண்டு வர விரும்புறங்கள் கொண்டு வரலாம் அது வந்து உங்களுக்கு ஒரு செவன் ஓ கிளாக் போயிட்டு கண்டினியூஸாக போயிட்டுருக்கும் டென் ஓ கிளாக் வரைக்கும் போகும் அதுக்கப்புறம் பக்தர்கள் வந்து அவர்கிட்ட பார்த்து பிரசாதம் வாங்கிக்கலாம் இதில் வந்து பிக்ஷா செய்யக்கூடியவங்க பிக்ஷா பண்ணலாம் பாத பூஜை செய்யக்கூடியவங்க பாத பூஜை செய்யலாம் அதுக்கெல்லாம் கமிட்டியார்கள் வந்து இதுக்கெல்லாம் தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கவுண்டர் வச்சிருப்பாங்க அங்கே டிக்கெட் வாங்கிட்டு அதெல்லாம் செய்யலாம் ம் என்னங்க பாத பூஜை

சாய் சேவா கமிட்டின்னு சொல்லிட்டு வாலண்டியர்ஸ் ஒரு ஐம்பது பேர் வராங்க